இந்த பிதாமகனை பாத்தீங்களா, ஒரு ஒரு காமெடி இருக்கும். இவங்க ஆளுங்களே நிப்பாட்டி அந்த லங்கா கட்டை உருட்டிட்டு இருப்பாங்க. இவங்க ஆளுங்களே கேள்வி கேட்டு இவங்களே தோத்து இவங்களே ஜெயிச்சு இவங்களே காசை பரிமாறிட்டு அங்கிட்டு போய் காசு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரிதான் பாக்குற மொத்தம் டெம்ட் ஆகும் பாத்தீங்களா? ஆஹா இது பயங்கரமா இருக்கே, ஆ நல்லா லாபம் எடுத்துட்டு அவன் போறானே, அவன் பாக்கெட் சுத்திட்டு ஓடுறானே அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது நமக்கு அதை செய்யணும்னு ஆசை வரும். அதே மாதிரிதான், அதே மாதிரி லங்கா கட்டை உருட்டுற மாதிரி தான். என்ன அங்க லங்கா கட்டை உருட்டுனா இங்க இருந்து கோர்ஸுங்கிற கட்டை உருட்டுறேன். இது இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு, நீங்க எதனால வாங்க, அப்படி வாங்க, இப்படி வாங்க, உங்களுக்குள்ள அது இல்லைங்கிறத அவனே ப்ரூவ் பண்ற மாதிரி கொண்டு வருவான். உங்களால முடியாது, உங்களுக்கு அது கிடையாதுன்ற மாதிரி அவன் கொண்டு வருவான். இதெல்லாம் பார்த்து மக்களை ஏமாந்துடாதீங்க. ஏன்னா ஃபைனலா அவர் சொல்லி முடிச்சாதான் பதிலும். என்னதான் நீங்க கோர்ஸ் படிச்சு முடிச்சாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலேஜோட நீங்க இருக்க மாட்டீங்க. பிப்டி பர்சன்ட் நாலேஜ் தான் இருக்கும். அந்த பிப்டி பர்சன்ட் நாலேஜ் வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்னு ஒரு விரக்தி வரும், ஒரு பயம் வரும், ஒரு நடுக்கம் வரும், ஒரு தயக்கம் வரும். அது வந்து அடுத்த போகக்கூடாது. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, பிப்டி பர்சன்ட் நாலேஜ் தான் வந்துச்சு நான் எப்படி நினைச்சுக்குவீங்க? அவன் சொல்லி கொடுத்தாலும் பிப்டி பர்சன்ட் நாலேஜ் வரல, அவன் சொல்லி கொடுத்தால நம்ம கத்துக்கிட்ட விதத்துல பிப்டி பர்சன்ட் தான் கத்துக்கிட்டோம். நமக்கு மண்டையில இருந்து பிப்டி பர்சன்ட் தான் ஏறி இருக்கு. நமக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கிரியேட் பண்ணிக்குவாங்க. அப்ப அவர்கிட்ட படிச்சுட்டு பண்ணவன் இருக்கானா, இருக்கான்ல பண்ணவன், அப்ப நான் ஏன் பண்ண முடியல, அப்ப எனக்கு தான் பிரச்சனைன்னு உங்களை நீங்களே டிமோட்டிவேட் பண்ணிக்கிறீங்க. இதனாலதான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா சென்டர்காரன் படிச்சுட்டு இருக்கான்.